Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல நம்ம குமரன் கங்காவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இரவு பகல் பாராம துணியை தச்சு கஷ்டப்பட்டு எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தவர்கிட்ட சண்டை போட்டு எப்படியோ நகையை வாங்கிக்கிட்டு வந்துடுறாப்புல. இங்கே வந்து ஸ்டேஜில் கங்காவுக்கு மாலையை போட்டுட்டு தனக்கு கங்காவை மாலை போட சொல்கிறாப்புல. ஆனால் கங்கா மாலை போடாமல் மாலையை தூக்கி வீசி குமரனை அவமானப்படுத்தி திட்டி தீர்த்தர்றாங்க. அதுக்கப்புறம் தான் குமரன், நீ தானே ஆசையாக ஒட்டியானம் கேட்ட, அந்த ஒட்டியானத்தை வாங்கிறதுக்காக தான் நான் நைட்டு பகல்னு பாராம துணி தச்சு அதில் வந்த காசுல தான் இதை வாங்கினேன், அதனால தான் என்னால் உன் கூட இருக்க முடியல அப்படின்னு அதை காமிச்சு கங்கா கிட்ட சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் கங்கா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனாலும் இந்த கங்காவுக்கு ஓவர் பொறாம தான். ஸோ தன்னோட வீட்டுக்காரரையே இப்படி அவமானப்படுத்தி இருக்கிறாங்க எல்லாருக்கும் மத்தியிலையும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ நம்ம குமரன் மைதி தலைவர் வேறையா பிக் பாஸ்க்கு வந்துட்டாரு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க.